இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பனை மரம் ஏறி அந்த பதநீருக்காக மரத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி பாலையை சீவிட்டு வர்றதான் பார்க்க போகிறோம். அதிலும் என்ன இன்னொன்று ஸ்பெஷல் என்னன்னா, பெண் மரம் இது. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோலலாம் நம்ம ஆண் மரம் பார்த்துருப்போம். ஏன்னா ஆண் மரம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் வரும், அதனால ஆண் மரத்தை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பெண் மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பேர் இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ். இந்த சேனலில் வந்து பனை மரம் சம்பந்தமான வீடியோ மட்டும்தான் வரும். அதனால உங்கள் நண்பர்களுக்கும் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணி பனை மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை கருப்பட்டி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ அவங்களுக்கும் உதவி பண்ணுங்க. அதன் மூலயமா நம்ம கிட்ட இருந்து கருப்பட்டி வாங்கினா அது எங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அவங்களுக்கும் ஒரிஜினலான தரமான கருப்பட்டி அவங்க கைக்கும் போய் சேரும். அது மட்டும் இல்லாம கருப்பட்டி வந்து உற்பத்தி அதிகமாக இருக்கிற நேரத்துல உற்பத்தி செலவு என்னவோ அந்த செலவுல கருப்பட்டியை வந்து உங்க கைக்கு அப்படியே நான் கொடுத்துருவேன். மற்ற தகவலெல்லாம் நம்ம வீடியோவை போக போக பார்த்துக்கலாம். நீங்க அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணின்னு வீடியோவில் வந்துருங்க. இதில் எதனா உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை கருப்பட்டி வேணும்னாலோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன பண்ணிக்கலாம்? மூணு பேர் மாட்டோம்.
ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அங்கே இருக்கிற அப்படியா?
எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கா கமெண்ட் பண்ணுங்கள்.
மூணு பேரை கொண்டு மாட்டி விட்டாரா?
நான் இங்கேயே உங்களுக்கு தெளிவாக நான் விளக்கம் கொடுத்துட்றேன். இப்போ இங்கே என்ன வேலை செய்யணும் இருக்குன்னா, கத்தி தீட்டின்னு இருக்குது.
ஏன்னா லைசன்ஸ் நான் தான் கொடுத்தேன். என் பசங்க
கத்தி எதுக்குன்னா அந்த பாலை சீவர கத்தி. இதுக்கு முன்னே தீட்டுனது வந்து ஆம்பரை கத்தி. அதை வந்து மரம் சுத்தம் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம். இது வந்து பாலை சீவரத்துக்கு பயன்படுத்துவோம். ஆம்பரை கத்தி நீங்கள் சரியாக கவனிக்கல அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்து போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
மாமா, நாளை ரெண்டாம் லட்சம்
அந்த ஆம்பரை கத்தி வந்து கொஞ்சம் திக்னஸ் மோட்டாவாக இருக்கும்.
சொல்லு மாமா. ஆ, நான் கட்டிடலாமா?
இந்த பாலை கத்தி வந்து திக்னஸ் மெலிசாக இருக்கும்.
நான் சங்கராஜ் வச்சுக்கிறேன். எம்எல்ஏ அவரு எம்எல்ஏ அவரு
இது பா பிளேடு மாதிரி இருக்கும் இது. ஏன்னா இந்த ஷேவிங் பண்ணால் கூட இந்த ஷேவிங் ஆகும் இந்த கத்தியில்.
எம்எல்ஏ அவரு
அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். நகம் வெட்டினாலும் நகம் க்ளீனாக வெட்ட முடியும்.
அஞ்சு பத்து பேர் போறாங்க, என்ன பண்ணணும்னு தெரியல.
அந்த அளவுக்கு ஷார்ப்பு, பிளேடு மாதிரி இருக்கும் இந்த கத்தி.
கிருஷ்ணகிரி நாளை நாளைக்கு கட்டிடலாம். ஆ, ஆள் கூட்டினாரா? ஆ, எட்டு பேர் போறாங்க. ஆ, மரம் கணக்கா நாற்பது ரூபா.
எம்எல்ஏ கொடுக்கலாம்ப்பா காசு, எம்எல்ஏ சும்மா ஒரு காசு. ஆ
தேங்காய் எட்டு நம்பர் அதுக்கு தகுந்த மாதிரி
நாற்பதும் கொடுக்கலாம், அறுபதும் கொடுக்கலாம்.
எம்எல்ஏ வர்றதில்ல
வராதே. ஆ ஒண்ணு மட்டுமா?
ஒன்றும் இல்லை, நாலு மரம் அடிச்சிடும் மாமா. சும்மா தான் என்ன பண்றது?
கட்சி சுத்தமாக தேஞ்சு போய் எப்படியா இருக்கிற?
இது பாலை கத்தி. அது
அதான பரிவாரம் இருக்குது.
ம்
என் தாத்தா கட்டிது.
ஆம்பரை கத்தி பொட்டில் இருக்குது. அவ்வளோதான், கத்தி தீட்டி முடிஞ்சது. இப்போ நம்ம பொட்டி எடுத்து கட்டிக்கின்னு நம்ம மரத்துக்கு போக வேண்டியது தான் பேலன்ஸு. அந்த பெல்ட்டு வந்து பாருங்க, பியூர் லெதர். பியூர் லெதர் அவ்வளோ மோட்டாவாக இருக்கும்.
ம்
ஏன்னா அப்போ தான் அவ்வளோ வெயிட் தாங்கும். இப்போ சும்மா அந்த பொட்டி மட்டும் இல்லை, நம்ம பதனி இறக்குற நேரத்தில் பதனியவே இதில் தான் க தொங்க விட்டுன்னு வரும். ஒரு குடம் பதினஞ்சு லிட்டரு பதினேழு லிட்டரு இருக்கும். அந்த பதினஞ்சு லிட்டரு ப குடத்தை நம்ம இந்த பொட்டியில தான் மாட்டி எடுத்துன்னு வருவோம்.
ஆ.
அவ்வளோதான், மரத்துக்கு கிளம்பியாச்சு. நம்ம நம்ம மரம் ஏறினே பார்த்துக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம பொதுமக்கள் கிட்ட வந்து விழிப்புணர்வு இல்லை, போதிய விழிப்புணர்வு இல்லை. எதுக்குன்னா இப்போ நம்ம ரோட்டு ஓரமாக அங்கங்கே போட்டுன்னு கருப்பட்டி விற்குவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கலப்படம் பண்ணி விற்குவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு கருப்பட்டி கொடுக்குவாங்க. அவங்க கொடுக்க முடியும். ஏன்னா அதை இன்னும் வெள்ளை சர்க்கரை கலக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அதை ரேட்டு பாதியாக குறைஞ்சிரும். பாதியாக குறையிற போது இப்போ கருப்பட்டி ஒரு கிலோ முந்நூறுரூபா அப்படின்னா அவங்களுக்கு இரநூறுபாய்க்கு கொடுத்தா நல்ல லாபம் தான். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ரூபா தான் செலவாகும். கலப்படம் பண்ணுறத சொல்கிறேன். கொஞ்சம் கலப்படம் பண்ணி விற்குவாங்க. அது வந்து நூற்றம்பது ரூபாய் செலவாகும், இரநூறுபாய்க்கு கொடுத்துருவாங்க. இன்னொன்று வந்து ரோட்டு மேலே போட்டு விற்கிறது வந்து அது எழுபது ரூபா அறுபது ரூபா செலவாகும். அதுக்கு மேலே அவங்க போட்டு விற்கிறது வந்து நூறுரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. அந்த ரேட்டுக்கு நம்மக்கிட்ட கேட்குறது தான் கொஞ்சம் வருத்தம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ மரத்தை ஏறி இந்த பாலையை சீவின்னு இருக்குது. இந்த பாலை இது உடஞ்சி போயிருக்கு. அப்புறம் கையில் பிடிச்சி ஆட்டினா ஆடுது. இது ஒரு மாதம் வர வேண்டிய பாலை ஒரே நேரத்தில் உடஞ்சி போச்சு. இதையெல்லாம் தாண்டி தான் கருப்பட்டியை உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்த்துறோம்.
உடச்சே போட்டு கட்டல ஓட்டக்குது.
சரி, இந்த மரத்துக்கு ஏன் நம்ம குடத்தை கொண்டு வரல அப்படின்னா, இது புது மரம்.
ஆ விட்டு காஞ்சே போயிட்டுது.
இப்போ அதாவது நம்ம ஒரு மரத்தை இப்போ முதல்ல ஒரு நாள் ஏறி நம்ம சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவோம். ரெண்டாவது நாள் ஏறி பாலையை இடுக்கிட்டு வருவோம். எடுக்கிறதுனா இடுக்குக்கோள் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன் நான் உங்களுக்கு இன்னொரு மரத்தை வீடியோ எடுத்து அதை இடுக்குக்கோள் இடுக்கிட்டு வருவோம். மூணு நாள் இடுக்கிட்டதுக்கப்புறம் நாலாவது நாள் துளி விழும். துளி விட்டு அதை சீவி விடுவோம். சீவி விட்டு அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் பார்ப்போம், சீவி விடுவோம். இப்போ அது துளி விழுந்துச்சுன்னா இந்த மாதிரி முட்டி கட்டிடுவோம். முட்டின்னா எங்கள் ஊரில் முட்டின்னு சொல்லுவோம். பானை கலையும் எதனா வேணால் சொல்லலாம். தென் மாவட்டத்தில் கலையன்னு சொல்லுவாங்க. இதை கட்டி விட்டோம்னா அஞ்சாவது நாள் வரும். சில மரம் வந்துட்டு ஆறாவது நாள் தான் வரும். ஆனால் அஞ்சு ஆறு நாளும் சும்மா தான் ஏறணும். சில மரம் வந்து ஏழு நாள் கூட ஆயிடுது. அது எத்தனை நாளாக இருந்தாலும் நம்ம சும்மா தான் ஏறணும். காலையிலும் மாலையிலும் ரெண்டு வேளை தொடர்ந்து ஏறியே ஆகணும். ஒரு வேளை கூட மரம் ஏறாமல் இருக்க முடியாது. காலை சாயந்தரம் ரெண்டு நேரம் கண்டிப்பாக ஏறி தான் ஆகணும். ஏறி இந்த மாதிரி சும்மாவே ஏறி இறங்கி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பதனி கிடைக்கும். சரி, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இருப்பாங்கன்றதை கண்டிப்பாக நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விளக்கம் நான் தெளிவாக கொடுக்குறேன்.